வணக்கம். நம்ம lalitha kitchen சேனலில் இன்றைக்கி அருமையான வெந்தய களி, வெந்தய கஞ்சின்னு சொல்லலாம். இதை எப்படி செய்கிறதுன்னு நம்ம நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வெந்தய கஞ்சி உடம்புல இருக்கிற உஷ்ணத்தை நல்லா தணிக்கும். இதை செய்கிறதுக்கு மூணே பொருள்கள் தான் தேவைப்படும். கருப்பட்டி, வெந்தயம், நல்லெண்ணெய், இதுக்கு தேவையான அளவு தண்ணி. இது நூறு பிடிக்கிற உலக்கு. இதில் நான் கால் உலக்கு வெந்தயம் எடுத்திருக்கேன். இந்த கால் உலக்கு வெந்தயத்தை ஒரு கிண்ணத்தில் சேர்த்து ஒரு ஸ்பூன் அரிசி சேர்த்துக்கிறேன். இதை தண்ணி ஊற்றி முதல் நாள் இரவு ஊற வச்சு வச்சிடலாம். இது நைட்டெல்லாம் ஊறினா தான் இது அரைக்கிறதுக்கு நல்லா வரும். அதனால் நல்லா கழுவிட்டு சுத்தப்படுத்திட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி இதை நனைய வச்சுருவோம். ஒரு டம்ளர்னால் இருநூற்றி ஐம்பது பிடிக்கிற டம்ளர். அதில் தண்ணியை ஊற்றி ஊற வச்சு காலையில் எடுத்தால் நல்லா நனைஞ்சிருக்கு. அதை எடுத்து இந்த மாதிரி மிக்சியில் மாற்றிக்கிறேன். மிக்சியில் மாற்றி இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஊற வச்ச தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அதை அரைச்சிக்கிறேன். இந்த இந்த மாதிரி கட்டியாக இருக்கக்கூடாது. அப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நல்லா அரைக்கணும். இன்னும் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நம்ம மறுபடியும் அரை அரைச்சிருக்கோம். பாருங்கள் எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது. மிக்சி நிறைய வந்துருச்சு. இந்த மாதிரி புசு புசுன்னு வந்துடும். இப்போ நம்ம இதுக்கு தேவையான கருப்பட்டியை எடுத்துக்கலாம். இதுக்கு நான் நூறு கிராம் கருப்பட்டி எடுத்திருக்கேன். இதை நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை ஒரு வாணலியில் போட்டு தண்ணியை ஊற்றி இதை கரைக்கலாம். நல்லா வெல்லத்தை கருப்பட்டியை கரைக்க ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு இருநூற்றி ஐம்பது பிடிக்கிற ஒரு டம்ளரில் தண்ணியை ஊற்றிருக்கேன். இதில் நல்லா கரையட்டும். நம்ம கொதிக்க வைக்க வேண்டாம், கரையிறதுக்காக சூடு பண்ணிக்கிடுவோம். இப்போ நல்லா கரைஞ்சிருச்சு வெல்லம், கருப்பட்டி நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த சமயத்தில் இதை நம்ம சுத்தப்படுத்துறதுக்கு இதை வடிகட்டி எடுத்துக்கலாம்.
இப்போ நல்லா வடிகட்டியாச்சு. இந்த வெள்ளை தண்ணியை எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ நல்லா அரைச்ச வெந்தயத்தை வாணலியில் மாற்றிக்கிறேன். அதோட வெள்ளை தண்ணியையும் சேர்த்துக்கிறேன். மொத்தமாக தண்ணியை ஊற்றாமல் கொஞ்சமாக ஒரு பாதி அளவுக்கு முதல்ல ஊற்றிக்கிட்டு அதுக்கு பிறகு நிதானத்தை பார்த்து மறுபடியும் ஊற்றிக்கலாம். இப்போ இதை எல்லாமே நல்லா கிளற ஆரம்பிச்சிடலாம். வெந்தய தண்ணியும் அரைச்ச வெந்தய விழு விழுதும் வெள்ளை தண்ணியும் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இப்போ நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போது இன்னும் கொஞ்சம் தண்ணியை வெள்ளை கருப்பட்டி தண்ணியை ஊற்றிக்கிறேன். இப்போது கொஞ்சம் நல்லா வெந்து வந்திருக்கு. ஆனால் இன்னும் நல்லா வேக வேண்டியிருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா கிளறி விடலாம். இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெயும் சேர்த்துக்கிடுவோம். இதுக்கு நான் ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். இதை கொஞ்சம் கொஞ்சமாக நான் ஊற்றிக்க போகிறேன். இப்போ நல்லா கிளறியாச்சு. இப்போ இந்த வெந்தய கஞ்சி அருமையாக செஞ்சு முடிச்சிட்டோம். இந்த அளவோடு செஞ்சால் இது ஒரு மூணுலேருந்து நாலு பேர் சாப்பிடலாம். என்ன தான் வெந்தய கஞ்சி உடலுக்கு ரொம்ப நன்மையை செய்யும் அப்படின்னாலும் இதை மருந்தாகவும் அளவோடவும் சாப்பிட்டா ரொம்ப நல்லது. பெரியவங்களாக இருந்தால் மூணு பேர் சாப்பிடலாம், குழந்தைகளோடு இருந்தால் நாலு பேர் சாப்பிடலாம். இப்போது அருமையாக செஞ்சு முடித்தாச்சு. இந்த வெந்தய கஞ்சி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு அருமையான வீடியோவோட lalitha kitchen சேனலில் மறுபடியும் சந்திக்கலாம். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.